ஷிப்பு தெரியுது. ஃப்ளைட்டு லேண்டிங்கும் தெரியும் போல்.
அதெல்லாம் இறங்குற இடம். அதான் அதெல்லாம் இறங்குற இடம்.
ம்.
அதெல்லாம் இறங்குற இடம். நீங்கள் எங்கே திரும்ப வந்துருக்கீங்க? இந்த ஏறுது பாருங்க ஒன்று.
ஆமாம், ஏறிட்டு இருக்கு மேலே.
இந்த ஒருத்தர் சென்டரில் ஒரு பில்டிங் முடிச்சுட்டு இருக்கோம் இப்போ.
ஆமாம், ஹைட்டாக இருக்கு.
ஆ, அங்கே தான் நீங்கள் அம்மா, அங்கே தான் ஏர்போர்ட் இருக்குது.
ஆ.
ஏறுறது இறங்கு. நீங்கள் போய் ஏறுறீங்களா, உட்காருறீங்க, போர்டிங் போடுறீங்க, அதெல்லாம் தான் அங்கே.
ஆமாம் ஆமாம். ஓ, இப்போ நமக்கு தெரியுறது டெர்மினல் ஃபோரு.
ஆ, நீங்கள் நடந்து வந்து அவ்வளோ தூரம் நடந்து வந்து அந்தோ அங்கே ஒரு கொடை லைட் இருக்குல்ல, அங்கே தான் அந்த வண்டி அங்கே பார்க் பண்ணணும் மக்களை ஏற்றுறதுக்கு.
ம் ம். ஆ, இப்போ இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்கும் போல்.
நீங்கள் ஸ்டெப்பு ஸ்டெப்பு நடந்து போகிறீங்களா உள்ள உள்ள, ஆனால் உங்களுக்கு தெரியாது.
ஆ. ஆனால் இந்த இங்கேருந்து வர்ற ஃப்ளைட்டு ரொம்ப க்ளோஸாக தெரியுது.
நீங்கள்
இங்கேருந்து இறங்குறது லேண்டு.
அங்கே நைட் ஆனால் வச்சுங்களேன், இங்கேருந்து இறங்கும்.
ம். ஓ.
நைட்டு அங்கேருந்து ஏறும், அப்படி ஏறும்.
ஆ.
பகல் அப்படி ஆப்போசிட்.
ஓ, இது ஏறுறதுக்கும். ஆனால் சில ஃப்ளைட்டு இப்போ அப்படியே வந்துச்சு இறங்குற மாதிரி.
அதான் டைமிங் மட்டும் மாற்ற வரும்.
ஓ.
நீங்கள் நைட்டு உட்காந்துட்டு இந்த இடத்துல வந்து இந்த பில்டிங் தெரியுமா, இந்த பில்டிங் நேர் மேலே போகும் ஃப்ளைட்டு.
ஆ. ஆமாம் ஆமாம், அப்படி தான் போகுது. இப்போயும் அப்படி தான் பார்த்தேன். இப்போ ரெண்டு மூணு ஃப்ளைட்டு போணுச்சு.
டவுனு இறங்கி நான் பொறுமையாக வருது பாரு.
ஆ.
இது ஏறி ஒரு ரவுண்ட் சுற்றி மறுபடியும் வருவோம்.
ம். ரவுண்ட் பண்ணி தான் போகிறான். ஏர்போர்ட்டோட பேக் சைடு தானே இது?
அங்கே ஒரு ரவுண்டு ஒன்று தெரியுது தெரியுதா?
எங்கே
இதோ அங்கே ஒரு ரவுண்டு தெரியுது தெரியுதா?
இந்த ரவுண்டு?
அங்கே இங்கே ஒரு ரவுண்டு, அதுவும் தான் இப்படி போகுது.
ஆமாம்.
பெருசுங்க, சரி பெருசு.
ம்
இப்படி போயிட்டு இங்கே பாருங்க, அந்த எம்டிலாம், அந்த காடு காடு அங்கிட்ட எம்டி எல்லாமே ஏர்போர்ட்டு தான்.
ம் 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 இது போர்ட்டா? அது துறைமுகம்.
போட்டா
போர்ட்டு போர்ட்டு
எது போ அது கப்பல், அது துறைமுகம் கிடையாது, அது இது பீச்.
ம் கப்பல் துறைமுகம். ம் ம்
ஏதோ வந்து கிட்ட நெருங்கிட்டா பாருங்க, ஏதோ ஓடிட்டு வந்தாங்க, ஒன்றா நிப்பாட்டு வந்தாங்க.
ம்
நிப்பாட்டி போட்டுட்டு போய் சாப்பிட போகணும், போய் தங்கிட்டு வருவாங்க, காலை நைட்டு போகணும்.
ம் இன்னும் மட்டும் அவ்வளோ ஃப்ளைட்டு வந்துச்சு, இப்போ ஒன்று கூட காணோம்.
நைட்டு வருது இல்லை, நானும் என் ஒய்ஃபு இங்கே தான் படுத்து கிடப்போம் நைட் ஆனால்.
இங்கேயா? ஆ, நைட்டில் நல்லா இருக்கும் போல.
ம் நைட்டு இப்போ தெரியுதா ஏர்போர்ட் எவ்வளோ பக்கம்னு?
ம் தெரியுது.